இரவு உணவுகள் மிக எளிய உணவா இருக்கும். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு ஆக சிறந்தது கோதுமை ரவை கிச்சடி, கோதுமை ரவையில செய்யக்கூடிய உப்புமா. இந்த ஊர்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் எல்லாம் அது ரொம்ப ஃபேமஸா இருக்கு. நல்லா கோதுமை ரவையில போட்டு மோர் விட்டுலாம் சாப்பிடுறாங்க. ஆனா ஊறுகாயை தொட்டு சாப்பிடாதீங்க. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு எண்ணெயில பொரிச்சு வச்சு சாப்பிடாதீங்க. வெறும் கோதுமை ரவை. ஏன்னா கோதுமை ரவை வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, சர்க்கரையை உயர்த்தாது. மோர் சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு ப்ரோபயாட்டிக். ஸோ மோர் சேர்த்து சாப்பிடலாம். பனிக்காலங்களில் வேண்டுமானால் மோர் சேர்க்க வேண்டாம். பனிக்காலங்கள்ல நிறைய காய்கறி போட்டு கிச்சடியா சாப்பிடலாம். மற்ற கோடை காலத்துல மோர் சேர்த்து அந்த கோதுமை ரவையை எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்தில் உணவுகள் ஒவ்வொன்றும் நாம் சாப்பிடக்கூடிய பழங்களோ காய்கறிகளோ கீரைகளோ பானங்களோ ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ குணமுடையதாக இருக்க வேண்டும் நண்பர்களே.